அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions G K questions தான் syllabus wise தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொன்பதாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போது லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்தலாம் பாருங்க. ஆப்ரேஷன் ஸ்மைல் என்னும் திட்டத்துடன் தொடர்புடைய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஆப்ரேஷன் ஸ்மைல் எக்ஸ்ன்னு வரணும். ஓகேங்களா? அது டைப்பிங் மிஸ்டேக்கில் விட்டுட்ருக்கோம். ஆப்ரேஷன் ஸ்மைல் எக்ஸ் அப்படின்ற திட்டத்தோட தொடர்புடைய மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த தெலுங்கானா ஆரம்ப ஆரம்பிச்சிருக்க இந்த திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஸ்மைல் எக்ஸ் அப்படின்ற அந்த திட்டங்க. ஓகேங்களா? ஸோ அந்த குழந்தை தொழிலாளர் முறைகளை வந்து இது பண்ணுறதுக்காக வந்து ஆப்ரேஷன் ஸ்மைல் எக்ஸ் முறையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெலுங்கானாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம இன்றைக்கான டென் கொஸ்டின் சொல்ல போவோம். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுங்க. ஸோ எப்பவும் போல் சயின்ஸ்லேருந்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Vitamin B two vitamin B two உருவாக பயன்படும் பூஞ்சை எது? விட்டமின் பி டூ உருவாக பயன்படும் பூஞ்சை எது? ஸோ டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் வேகமாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எரிமோதீசியம் அஸ்பிஇ. ஓகேங்களா? ஸோ எரிமோதீசியம் அஸ்பிஇ அப்படின்ற அந்த பூஞ்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பி பி உருவாக, அதாவது ரிபோஃப்ளேவின் உருவாக வந்து காரணமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ செபுலோஸ்போரின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் உருவாக்கும் நுண்ணுயிர் கொல்லிகள். ஓகேங்களா? அது ஆன்டிபயோட்டிக் உருவாக்கத்துக்கு வந்து பயன்படுது. எப்படி பென்சிலியம் நோட்டத்துலேருந்து பென்சிலின் எடுக்கிறாங்களோ அதே போல் இது வந்து பயன்படுது. அடுத்து அகாரிகஸ். அகாரிகஸ்னால் வந்து பொத்தான் காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உணவாக பயன்படக்கூடியது. ஆஸ்பியா கோஸ்பி அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைட்டமின் போன்ற பொருட்கள் தயாரிக்க பயன்படுது. இதில் எரிமோதீசியம் ஆஸ்பி அப்படின்றது விட்டமின் பி டூவான ரிபோஃப்ளவின் தயாரிக்க பயன்படுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ் செகண்ட் கொஸ்டின். மனிதவள மேம்பாட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்கள், மனிதவள மேம்பாட்டு குறியீடு. ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீடு வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்தியா வந்து எத்தனையாவது இடத்துல வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நான்காவது இடம். ஓகேங்களா? ஸோ டைப்பிங் மிஸ்டேக்குங்க, டி தான் இதுக்கான ஆன்சர். நூற்றி முப்பத்தி நாலுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போது மனிதவள மேம்பாட்டு குறியீடில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலாவது முப்பத்தி நாலாவது இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இதே உலக மகிழ்ச்சி அறிக்கை சொல்லிட்டு வெளியிட்டிருப்பாங்க. உலக மகிழ்ச்சி அறிக்கையில் வந்து இந்தியா இருக்கக்கூடிய இடம் நூற்றி இருபத்தி ஆறாவது இடம். உலக மகிழ்ச்சி அறிக்கைனா நூற்றி இருபத்தி ஆறாவது இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நான்காவது இடத்துல வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையிலும் பாருங்கள், இது எங்கெங்கே இந்த நிறுவனங்கள் நிறுவப்பட்டதுன்றதுல பொருந்தாத்து எதுன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். டாடா இரும்பெஃகு நிறுவனம் ஜார்க்கண்ட், இந்திய இரும்பெஃகு நிறுவனம் மேற்கு வங்கம், விஸ்வேஸ்வரய்யா இரும்பெஃகு நிறுவனம் கர்நாடகா, இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அதாவது ரஷ்யா உதவியோடு ஏற்படுத்தப்பட்ட இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஒடிசா. ஸோ இதில் எது தவறாக இருக்குது நான் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இங்கே தான் தவறாக இருக்குது. மீதி டாடா இரும்பெஃகு நிறுவனம் ஜாம்செட்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, ஜார்க்கண்டில் தான் நிறுவியிருப்பாங்க. கரெக்டு தான். நைன்டீன் லெவனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம் மேற்கு வங்கம். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ ஃபரன்பூர் அப்படின்ற இடத்துல மேற்கு வங்கத்தில் நைன்டீன் செவன்ட்டி டூவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். விஸ்வேஸ்வரய்யா ஓகேங்களா, இது பத்ராவதியில் கர்நாடகாவில் ஏற்படுத்தியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? இந்துஸ்தான் எக் எஃகு நிறுவனம் ஓகேங்களா, ஹெச்எஸ்எல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்து இந்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஸ்டீல் லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உதவியோட வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா சத்தீஸ்கரில் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சத்தீஸ்கர் அப்படின்றது தான் ஆன்சர். இதே ஒடிசா வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. ஓகேங்களா? அதே இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் தான் ஜெர்மனி உதவியோடு தான் எங்கே ஏற்படுத்தியிருப்பாங்க, ஒடிசாவில் ஏற்படுத்தியிருப்பாங்க. ரஷ்யா உதவியோடு எங்கே ஏற்படுத்தியிருப்பாங்கன்னா சத்தீஸ்கரில் தான் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். டி தான் எங்கே தவறாக இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் ஹிஸ்ட்ரிங்க. நம்ம விஜயநகர பேரரசு தான் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் மீது படையெடுத்த முதல் விஜயநகர அரசர் யார்? ஸோ தமிழ்நாட்டின் மீது ப படையெடுத்த முதல் விஜயநகர அரசர் யார்? சூப்பர், யாருங்க? முதலாம் புக்கர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விஜயநகர பேரரசர் நிறுவியவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ஹரிகரர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் வந்து நிறுவியிருப்பார். ஸோ தமிழ்நாடு மீது படையெடுத்த முதல் விஜயநகர அரசர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? முதலாம் புக்கர். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த question Indian polity. So Indian பாலிட்டியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசு ஒன்றிய அரசில் குடியரசுத் தலைவர் சார்ந்த அந்த தகவல்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் மாநில மசோதாக்களை குடியரசுத் தலைவர் பாருங்க, ஒரு மாநில மசோதா இருக்குதுன்னா அது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க முடியாது, கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும், முழுமையான மறுதளிப்பு அதிகாரம் உள்ளது, ஒரு முறை மட்டுமே திருப்பி அனுப்பலாம். சரி, எது சரியாக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சாரி கேஸ், இதில் எது சரியாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான மறுதளிப்பு அதிகாரம் உள்ளது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒப்புதல் அளிக்க முடியாதுன்னு இல்லைங்க, அவர் என்ன பண்ணலாம், ஒப்புதலும் அளிக்கலாம், அப்படின்னா மறுசிறு மறுபரிசீலனைக்கு என்ன பண்ணலாம், திருப்பி அனுப்பலாம். ஓகேங்களா? கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும், இது இல்லைங்க, தவறு. ஓகேங்களா? அதாவது சட்ட திருத்த மசோதாவுக்கு தான் அவர் என்ன பண்ணி ஆகணும், கட்டாயம் ஒப்புதல் வந்து அளிச்சாகணும். ஆனால் மாநில மசோதாவுக்கு வந்து அவர் கட்டாயம் ஒப்புதல் அளிக்கணுன்ற அவசியம் இல்லை, அவர் திருப்பி அனுப்பலாம். இல்லை ஒப்புதல் அளிக்காமல் கூட என்ன பண்ணலாம், அவர் வந்து மறுதளிப்பு செய்யலாம். ஓகேங்களா? ஸோ திருப்பி ஒரு டைம் அவர் அனுப்பலாம், ஒரு முறை மட்டும் திருப்பி அனுப்பலாம். இல்லை ஒரு டைம் அனுப்பிட்டு திருப்பி அதே மசோதாவை அவங்க திருப்பி அனுப்பமானாங்கன்னா அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் முழு மறுதளிப்பு அதிக அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குடானா குடியரசுத் தலைவருக்கு வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆளுநர் தான் என்ன பண்ணுவார், மறுபரிசீலனைக்கு வந்து ஆளுநர் தான் வந்து அனுப்பி வைப்பார் குடியரசுத் தலைவருக்கு. அது வந்து அவர் ஒப்புதல் கொடுக்கலாம், கொடுக்காம கூட மறுதளிப்பு செய்யறதுக்கான முழு அதிகாரம் வந்து அவருக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இங்கே இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கேட் அமைப்பின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் எது? ஓகேங்களா? ஸோ கேட் அமைப்பை பற்றி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அந்த கேட் அமைப்போட முதல் சுற்று எங்கே வந்து நடைபெற்றது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஜெனிவா. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஜெனிவால் தான் வந்து பார்த்தோன்னா கேட் அமைப்போட முதல் சுற்று நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து நடைபெற்றிருக்குங்க. கேட்னா நம்மளுக்கு தெரியும், general agreement of trade and tariff அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட முதல் சுற்று எங்கே நடந்திருக்குன்னா ஜெனிவாவில் வந்து நடந்திருக்கும் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். இது ஒரு புக்கு நம்ம கொஸ்டின் கேட்ட கொஸ்டின், எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோங்க. லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் யார்? லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தாதாபாய் நவ்ரோஜி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை யார் வந்து உருவாக்குவாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து உருவாக்குவார். அப்போது டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, எட்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது யூனிட் எயிட்டுங்க. யூனிட் எயிட்லேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டில் சைமன் குழு சென்னை வந்தபோது யார் தலைமையில் எதிர்ப்பு குழு உருவாக்கப்பட்டது? பாருங்க, சைமன் குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ சைமன் குழு நைன்டீன் டுவெண்ட்டி செவனில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் பிப்ரவரி எயிட்டில் என்ன பண்ணுவாங்க? ஸோ இந்தியா வந்து சாரி தமிழ்நாடு வந்து வருவாங்க சென்னைக்கு. அப்போ சென்னைக்கு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைமன் எதிர்ப்பு குழு வந்து ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அது யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சர் எஸ் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? ஸோ காமராசரோட அரசியல் குருவான எஸ் சத்தியமூர்த்தியோட தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைமனுக்கான எதிர்ப்பு குழு வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆங்கில ஆட்சியையும் திருவிதாங்கூர் ஆட்சியையும் வெள்ளை பிசாசுக்களின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுக்களின் ஆட்சி என்றும் கூறியவர். பாருங்க, ஆங்கிலேய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி, திருவிதாங்கூர் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பிசாசுகளின் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? வைகுண்ட சுவாமிகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வைகுண்ட சுவாமிகள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். இவரை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ வைகுண்ட சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு அருகே இருக்கக்கூடிய சாமித்தோப்பு அப்படின்ற கிராமத்தில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, பிறந்திருப்பார். இவரோட இயற்பெயர் வந்து முடிசூடும் பெருமாள் அப்படின்ற தலைமை நம்ம என்ன பண்ணோம், பார்த்தோம். ஓகேவா? அப்போது இவர் தான் என்ன சொல்லியிருப்பார், ஆங்கிலேயர்களை வந்து வெள்ளை பிசாசுகளின் ஆட்சினும் திருவிதாங்கூர் ஆட்சியை வந்து கருப்பு பிசாசுகளின் ஆட்சினும் சொல்லியிருப்பார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்து மேக்ஸ் கொஸ்டின் எண் தொடர் வரிசை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், வர்க்கங்களின் கூடுதல் தான். இது முன்னே நம்ம அப்படியே ஏழு எண்களோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தோம். N into n plus one by two அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பாருங்கள், இங்கே வர்க்கங்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா, வர்க்கங்களாக நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். N into n plus one Two n plus one by six. ஓகேங்களா? ஸோ என் ஃபார்முலா ரொம்ப முக்கியங்க. இப்போ வருங்காலங்களில் ஃபார்முலாவே கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ டெட் எக்ஸாம்லாம் போனீங்கன்னா ஃபார்முலாவே கொடுத்துட்டு தான் கொஸ்டின் கேட்பாங்க. N plus one two n plus one by six அப்படின்றது தான் வர்க்கங்களின் கூடுதல். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இது என்ன பண்ணலாம், சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள். என்னென்னா நம்மளுக்கு தெரியும், கடைசி நம்பர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ n plus one n n into n plus one two n plus one by six அப்படின்னு நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள். என்னன்னா பத்தொன்பது, பத்தொன்பது ப்ளஸ் ஒன்றுனா இருபது, டூ என் ப்ளஸ் ஒன். அப்போ டூ என் ப்ளஸ் ஒன்னுன்றது என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே இது ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா அதே தாங்க வரும். நீங்கள் வந்து ரொம்பலாம் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லைங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா என்ன நம்பர் வருதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டூ என் ப்ளஸ் ஒன். நீங்கள் ஒன்றா போட்டு பாருங்களேன். டூ என்னது ரெண்டு இன்ட்டு பத்தொன்பது ப்ளஸ் ஒன்று, ரெண்டு பத்தொம்போது முப்பத்தெட்டு ப்ளஸ் ஒன்று முப்பத்தொம்போது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அங்கே சப்ஸ்டிட் பண்ணவே தேவையில்ல. இது ரெண்டுத்தையும் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு இதை கூட்டி அப்படியே இங்கே போட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு டைம் மிச்சமாயிடும். ஓகேங்களா? பை சிக்ஸுங்க. அப்போ சிக்ஸால் நம்ம என்ன பண்ணலாம், அடிக்கலாமா? மூணு ரெண்டு ஆறு, பைத்து ரெண்டு இருபது, மூணு நாலு இதை அடிக்கலாமா? ஓர் மூணு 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 ஒம்பது. அப்போ என்னென்ன இருக்குது பாருங்கள், பத்தொம்போது இன்ட்டு பத்து நூற்றி தொண்ணூறு இன்ட்டு பதிமூணு. ஸோ பத்தொம்போது இன்ட்டு பதிமூணு பெருக்கும் ஜீரோ அப்படின்னு நம்ம தனியாக அப்புறம் கூட்டிக்கலாம். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, ஓர் மூணு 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 ரெண்டு அஞ்சு, ஓர் ஒம்பது ஒம்பது, ஓர் ஒன்று ஒன்று, ஏழு அஞ்சு ஏழு கூட்டிங்கன்னா பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று ரெண்டு இரநூத்தி நாற்பத்தேழு. இந்த ஜீரோ சேர்த்தா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ வர்க்கங்களின் கூடுதலுக்கான formula n into n plus one two n plus one by six அப்படின்றது தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோட சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு அதாவது ஒன்று கூட்ட போகிறீங்க, அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் கூட்டி அப்படியே போட்டு ஆறால் வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஓ சாரி சார், இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா, மறந்துட்டேன். திட்டம் நானூற்றி பதினாலு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? பாருங்கள், திட்டம் நானூற்றி பதினாலு அப்படின்றது எந்த மாநிலத்தாக கூட தொடர்புடையது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் வேகமாக நான் வந்து அப்படி ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்கள். ஸோ ஆப்ரேஷன் ஸ்மைல் வந்து தெலுங்கானா, விட்டமின் பி டூ உருவாக பயன்படும் பூஜை எருமோத்திசியம் ஆஸ்பி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி நான்காவது இடத்துல இருக்குது. இதில் வந்து தவறாக இருக்கிறது வந்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம். ஸோ ரஷ்யா உதவியோட எங்கே எங்கே வந்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெர்மனி உதவியோடு தான் வந்து ஒடிசாவில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஸோ ரஷ்யா உதவின்னு வந்துடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மீது படையெடுத்த முதல் விஜயநகர அரசர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் புக்கர். மாநில மசோதாக்களை குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், முழுமையான மறுதளிப்பு அதிகாரம் உள்ளது. காட்டமைப்பின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனீவா நைன்டீன் ஃபார்ட்டி செவன். லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பு உருவாக்கியவர் தாதாபாய் நௌரோஜி. சைமன் குழு எதிர்ப்பு தமிழ்நாட்டில் யார் தலைமையில்னா எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில். ஆங்கில ஆட்சியை வந்து திரு திருவிதாங்கூர் ஆட்சியும் வெள்ளை பிசாசு ஆட்சி கருப்பு பிசாசு ஆட்சின்னு சொன்னவர் வைகுண்ட சுவாமிகள். இதனோட ஆன்சர் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது அப்படின்னு பார்த்தோம். N into n plus one two n plus one by six அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து இதனோட ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you guys.